ருத்ரா, எல்லா மேஜிக்கும் ஒரே மாதிரி இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதனால கவனமா பண்ணு.
சரிங்க தாத்தா.
நீ நல்லா பண்ற ருத்ரா, ஆனா உன்னோட கைய கொஞ்சம் இப்படி வை.
புது மேஜிக்கா?
இபைஸ்கா ஜிபைஸ்கா எர்த் புலிட்டோ.
வாவ்!
ருத்ரா, இப்ப நீ செஞ்சு காட்டு.
ஓகே தாத்தா. இபாய்ஸ்கா ஜிபாய்ஸ்கா எர்த் புலிட்டோ. ஓஹோ.
ருத்ரா, நம்பிக்கையை இழக்க கூடாது. நம்பிக்கையை இழந்துட்டா உன்னால எதையும் பண்ண முடியாது. அதனால நம்பிக்கை வை. தைரியமா நீ இந்த மேஜிக்க பண்ணு. ஃபோக்கஸ் அண்ட் பிலீஃபோட இந்த மந்திரத்தை சொல்லு. அதுக்கப்புறம் உன்னால கண்டிப்பா இந்த மேஜிக்க பண்ண முடியும்.
அடடா, இப்பெல்லாம் எனக்குள்ள பாசிட்டிவிட்டி அதிகமா இருக்கே. இந்த மேஜிக்கை என்னால ஈஸியா ஃபோக்கஸ் பண்ணி பண்ண முடியும். நான் ட்ரை பண்றேன். அபேஸ்கா சபேஸ்கா ஆர்த் புலிட்டோ. தாத்தா, என்ன காப்பாத்துங்க, நான் கீழே போயிட்டு இருக்கேன், காப்பாத்துங்க, என்ன வெளியில தூக்கி விடுங்க.
ரங்கிலா, நீ எப்பதான் திருந்துவ? இந்த மாதிரி மறைஞ்சிருந்து மேஜிக்க கத்துக்காதன்னு உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்க. Half knowledge can be really dangerous.
என்ன மன்னிச்சிருங்க தாத்தா.
என்னால ஏற்கனவே அந்த ஜெய்சிங் சௌஹானோட மோதி ஜெயிக்க முடியல. இப்ப என்னன்னா அந்த ருத்ராவுக்கும் அவன் ட்ரைனிங் மேல ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஒருவேளை அந்த ருத்ராவும் ஜெய்சிங் மாதிரி ஒரு பெரிய ஆள் ஆயிட்டானா அப்புறம் அந்த சன் சிட்டி என் கைக்கு வரணுங்கிற என்னோட கனவு கனவாவே போயிடும்.
ஆமா ஷாக்கால், உன்னோட இந்த கனவு எப்பவுமே நடக்கவே நடக்காது. ருத்ரா ஒரு ஹீரோ ஷாக்கால், ஹீரோ. அவனோட மேஜிக் சூப்பரா இருக்கும். அவன் இது வரைக்கும் ஃபுல் ட்ரைன்ட் ஆகவே இல்லை. ஆனா இருந்தாலும் உங்களை தோக்கடிச்சிடறான்.
வாய மூடு. நீ என் சைடு இருக்கியா இல்ல அவ சைடு இருக்கியா?
நான் எப்பவுமே உங்க சைட்ல தான் இருப்பேன் ஷாக்கால்.
நீ என் சைடு இருந்தா அந்த சைடு என் கை காட்டுற சொல்லு. நான் மந்திரவாதி, பயங்கரமான ஆள். என்ன பார்த்தா பயம் இருக்கணும். நான் தான் ஷாக்கால். இன்னைக்கு அந்த ருத்ராவை நான் சும்மா விட மாட்டேன். சன் சிட்டி எப்படியாவது என் கைக்கு வந்தே ஆகணும்.
அட, இந்த புக்ஸ் எப்படி தானே இங்க வந்துச்சு?
என்ன சார், எப்படி இருக்கீங்க? இந்த ஷாக்கால அடிக்கடி இங்க வந்து போய்கிட்டு தான் இருப்பா. பயப்படாதீங்க, எனக்கு புக்ஸ் படிக்க இப்போ ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா என்ன நீங்க மன்னிக்கணும், ஏன்னா புக்ஸ் படிக்கிறதுக்கு என்னால இப்போ நேரடியா வர முடியல. அதனால இப்போ இங்க இருந்து சில புக்ஸுங்களை நான் எடுத்துட்டு போறேன். உங்க ஸ்டூடெண்ட்டை நீங்க எப்பவும் தப்பா எடுத்துக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். <laughs> எடுத்துக்கிட்டுமா?
நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நான் புக்ஸோட என்ட்ரியாவது பண்ணிடுறேனே.
<laughs> இந்த பேப்பர்ல அந்த புக்ஸோட நேம் இருக்கு, நோட் பண்ணிக்கிங்க.
இந்த ஷாக்கால் ஏன் இந்த மாதிரி பண்றான்னு புரியவே மாட்டேங்குதே.
இந்த மேஜிக்கல் விங்ஸ் அந்த ருத்ராவை ரொம்ப தூரத்துக்கு பறக்க வச்சு கூட்டிட்டு போகும்.
ஊலாரே ஊலா, என் பேரு தான் சபோலா. அப்படின்னா ஷாக்கால், இந்த ரக்கைகள் ருத்ராவை கண்ட்ரோல் பண்ணும். நீங்க இந்த ரக்கைகளை கண்ட்ரோல் பண்ணுவீங்க, நாம அதை பார்த்து ரசிப்போம்.
ரொம்ப சரியா சொன்ன சபோலா, என்ன சரியா புரிஞ்சுக்கிட்டு இருக்க.
இங்க பாருங்க, உங்க திங்ஸ் லிஸ்ட நீங்க என்கிட்ட கொடுங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்க போய் விளையாடுங்க.
Thank you Rangeela, நீங்க ரொம்ப நல்லவரு.
இது என்ன இது?
அட, இந்த விங்ஸ் எப்படி வந்துச்சு?
ருத்ரா, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ருத்ரா, இந்த விங்ஸ் நம்மள புடிச்சு எங்கேயோ கூட்டிட்டு போக போகுது.
இபாய்ஸ்கா ஜிபாய்ஸ்கா சப்ரேட்டோ, இபாய்ஸ்கா ஜிபாய்ஸ்கா டிசிபேரோ. அட, இந்த விங்ஸ்ல எந்த மேஜிக்கும் வேலை செய்யலையே. இந்த விங்ஸ் நம்மள எங்கேயோ கூட்டிட்டு போகுது.
ருத்ரா, என்னை விட்டுட்டு எங்க போறீங்க? இருங்க, நானும் பறக்கணும்னு ஆசைப்படுறேன்.
இவன் கஷ்டத்தை என்னால பார்க்க முடியல. இன்னைக்கு இந்த ஷாக்கால் உங்க எல்லாரையும் மேல ஃப்ரீயா பறக்க விட போறா. பறக்க போறீங்க. இப்போ விங்ஸ வாங்கிக்க.
ருத்ரா கொஞ்சம் நில்லு. அட, எனக்கு ரெக்கை கிடைச்சிருச்சு, நானும் பறக்க போறேன். அட, இந்த ரெக்கை என்ன வேற பக்கமா தூக்கிட்டு போகுது. இந்த ரெக்கை என்னோட கண்ட்ரோல்ல இல்லையே. ருத்ரா, இங்க ஏதோ பிரச்சனை இருக்கு.
தாத்தா, நாங்க பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம். சில மேஜிக்கல் விங்ஸ் எங்களை பறக்க வச்சு எங்கேயோ கூட்டிட்டு போகுது. எங்களை காப்பாத்துங்க.
ருத்ரா, நான் இதோ வந்துகிட்டே இருக்கேன். ருத்ரா, ருத்ரா, எங்க இருக்க? ருத்ரா!
இந்த விங்ஸ் நம்மள எங்க கூட்டிட்டு போகுது?
என்ன இடம் அது? நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம் ருத்ரா? இப்ப நம்ம எப்படி திரும்ப போக போறோம்?
நான் மந்திரவாதி, பயங்கரமான ஆள். என்ன பார்த்தா பயம் இருக்கணும். நான் தான் ஷாக்கால் ருத்ரா. நான் இப்போ உனக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்டேன். இனிமே நீங்க எப்பவோ சன் சிட்டிக்கு போக முடியாது.
ஷாக்கால், ருத்ராவோட வயசை பார்த்து ருத்ராவோட மேஜிக்ல சந்தேகப்படாத. நீ என்ன வேணா பண்ணிக்கோ, நாங்க கண்டிப்பா இங்க இருந்து போவோம்.
ஓ அப்படியா? நான் உங்க மேல பரிதாபப்பட்டேன். ஏன்னா நீங்க சின்ன பசங்களாச்சே, ரொம்ப கஷ்டப்படுத்த வேண்டாம்னு நினைச்சேன். ஆனா நீங்க ரொம்ப பேசுறீங்க. இங்க பாரு, இப்ப நான் உன்னை அந்த சூரியன் கிட்ட அனுப்ப போறேன். அந்த நெருப்பு உங்களை எரிச்சு சாம்பலாக்கி அழிச்சிடும்.
இந்த விங்ஸ புடிங்க. இத மறுபடியும் முதுகுல ஒட்ட விடாதீங்க. விங்ஸ புடிங்க. பைரவரும் ரங்கிலா, இந்த விங்ஸ் முதுகுல தான் ஒட்டுது. இப்ப நம்ம எல்லாரும் முதுக மறைச்சிட்டு நிக்கணும். அங்க பாருங்க, அந்த மவுண்டன்ல கேவ் தெரியுது. இதே பொசிஷன்ல எல்லாரும் அந்த கேவுக்கு வாங்க.
நகராம இப்படியே வாங்க, பார்த்து கவனமா வாங்க.
ருத்ரா, நீங்க தப்பிச்சாச்சு நினைச்சீங்களா? நீங்க வானத்துல இருந்து கீழே விழுற பழங்கள் மாதிரி ஆக போறீங்க. இந்த கேவ் ரொம்ப வித்தியாசமான கேவ். இந்த இடத்துக்கு ஒருத்தர் ஒரு தடவை வந்துட்டா அதுக்கப்புறம் அவங்க வெளியில போகவே முடியாது. நீங்க என்ன பண்ணாலும் இங்கிருந்து தப்பிக்க முடியாது ருத்ரா. நானும் உங்களை தப்பிக்க விட மாட்டேன்.
ருத்ரா, இங்க ரொம்ப இருட்டா இருக்கு. நம்மளால எப்படி உள்ள போக முடியும்?
எதுக்கு கவலைப்படுற? நான் இப்பவே மெழுகுவர்த்தி ஏத்தி வெளிச்சத்தை கொண்டு வரேன். சந்தர் மந்தர் காலிக்கல் அந்தர் மஷால் ஷூ.
வெளிச்சமா தான் இருக்கு, ஆனா மெழுகுவர்த்தி எங்க எரியுது?
வருண், உனக்கு பின்னாடி தான் எரியுது.
என்ன? காப்பாத்துங்க ருத்ரா, ஏதாவது பண்ணு. பைஸ்கா பைஸ்கா புஸ் புஸ், அணைச்சிரு அணைச்சிரு அணைச்சிரு.
சாரி வருண்.
வாங்க, அங்க போலாம். சீக்கிரம் எல்லாரும் பின்னாடி ஓடுங்க, வாங்க.
ருத்ரா, ருத்ரா, நான் பேசுறது உனக்கு கேக்குதா?
ஓடுங்க ஓடுங்க, சீக்கிரமா ஓடுங்க. இது கமோடோ டிராகன்.
இங்க வெளிச்சம் இல்ல, அதனால பறக்க முயற்சி பண்ணாதீங்க. எல்லாரும் வேகமா ஓடுங்க.
ருத்ரா, காப்பாத்து! இந்த கமோடோ டிராகன் என்ன சாப்பிட்றோம்.
நல்லது பண்ணா நல்லதுதான் நடக்கும். எங்க பின்னாடி வராத, அதுதான் உனக்கும் நல்லது.
நமக்கு எப்ப நல்லது நடக்கும் ருத்ரா? இப்ப நம்ம என்ன பண்றது? சொல்லு ருத்ரா, ஏதாவது சொல்லு.
சீக்கிரம் இப்படி போங்க, அது நம்மள ஃபாலோ பண்ணுது. சீக்கிரம்.
ருத்ரா, இத நம்ம இப்ப எப்படி தடுக்கிறது? நான் இதுக்கு சாப்பாடு ஆக மாட்டேன்.
பாய்ஸ்கா பாய்ஸ்கா ஆர்ட் புல்லிட்டோ. பாய்ஸ்கா பாய்ஸ்கா ஆர்ட் புலிட்டோ.
ருத்ரா, ஃபோக்கஸ் பண்ணு, ஃபோக்கஸ். உன்னால கண்டிப்பா இத பண்ண முடியும்.
Rudra, focus and believe. Focus Rudra, உன் மேல நம்பிக்கை வை.
இபாய்ஸ்கா ஜிபாய்ஸ்கா புலிட்டோ.
தப்பிச்சிட்டோம்.
தப்பிச்சிட்டோம்.
ருத்ரா, சரியான நேரத்துல நீ வால உருவாக்கிட்ட. இல்லனா அந்த டிராகன் நம்மள கொஞ்ச நேரத்துல சாப்பிட்டிருக்கோம் ருத்ரா.
சீக்கிரமா இங்க இருந்து வெளியே போக வழியை கண்டுபிடிக்கணும். இதுக்கு மேல இங்க இருந்து நமக்கு தான் ஆபத்து. இந்த டனல்ஸோட வழி ரொம்ப நேரம் நம்மள சுத்த வச்சுக்கிட்டே இருக்கு. நம்ம வெளியே போறதுக்கு வேற வழியை கண்டுபிடிச்சாகணும். ஐடியா, உங்கள யார்கிட்டயாவது பேப்பர் இருக்கா?
ஆஹா, என்கிட்ட பேப்பர் நாப்கின்ஸ் இருக்கு.
சூப்பர், சீக்கிரமா கொடுங்க. இபாய்ஸ்கா ஜிபாய்ஸ்கா bird creato. Animals and birds வாசனையை வச்சு தப்பிக்கிறதுக்கான வழியை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு போலாம். பேட்ஸ்க்கு பின்னாடி போலாம், சீக்கிரமா வாங்க. அவங்க பின்னாடி போனா நம்ம வெளியில போயிடலாம், வாங்க.
அட, நல்லது பண்ணா நல்லது தானே நடக்கும். ருத்ரா, என்ன காப்பாத்து.
ரங்கிலா, கவலைப்படாதீங்க, நாங்க வந்துட்டு இருக்கோம்.
ரங்கீலா இந்த பக்கம் தானே வந்தாரு.
சடனா எங்க காணாம போனாரு?
ரங்கிலா, நாங்க வந்துட்டோம்.
ருத்ரா, நீ வந்துட்டியா? நல்ல வேளை இந்த பக்கம் வழி இல்லாம போயிடுச்சு, அதனால நான் தப்பிச்சேன்.
ரங்கிலா, நீங்க தப்பிச்சிட்டீங்க. ஆனா பேர்ட்ஸை காணுமே. அவங்கள ஃபாலோ பண்ணியிருந்தா நம்ம வெளியே போயிருக்கலாம்.
இந்த பெயிண்டிங்கை பாருங்களேன். இந்த பெயிண்டிங் ஒரு விஷயத்த சொல்லுது. சூரியன் கீழே இருந்து மேல வந்ததும் கீழே ஒரு வழி உருவாகும். இந்த பெயிண்டிங் தான் நம்ம இங்க இருந்து வெளியே போறதுக்கான க்ளூ.
ருத்ரா, மதியம் 12 மணி ஆக இன்னும் 5 செகண்ட்ஸ் இருக்கு. இந்நேரம் சூரியன் மேல வந்துட்டு இருக்கும்.
5,
4,
3,
2,
1. இங்க எதுவுமே ஆகலையே. இப்ப நம்ம எப்படி வெளியே போறது?
ருத்ரா பின்னாடி பாரு, பின்னாடி பாரு.
எஸ், வழியை கண்டுபிடிச்சாச்சு. வாங்க போலாம்.
ஜெய்சிங் சௌஹான், என்ன நல்லா இருக்கியா? இது என்னோட உலகம், உன்னால இங்க வர முடியாது தெரிஞ்சுக்க. அந்த ருத்ராவோட கதையை முடிச்சதுக்கு அப்புறம் நான் உன்னோட கதையை முடிச்சிருவேன்.
ஷாக்கால், கவனமாறு. ஏன்னா உன்னோட இந்த தைரியம் கொஞ்ச நேரத்துல உன்னை விட்டு போக போகுது.
ருத்ரா எப்படி வெளியில வந்தா? இல்ல, இவன் தப்பிக்க கூடாது.
ஷாக்கால், பாத்தியா, நாங்க இப்ப வெளியே வந்துட்டோம். ருத்ராவோட வயசை பார்த்து ருத்ராவோட மேஜிக்ல சந்தேகப்படாத. இபாய்ஸ்கா சிபாய்ஸ்கா ஆர் புரிட்டோ.
ருத்ரா, இந்த புரொடெக்டிவ் கவசத்தை உடைக்கணும். நாம ரெண்டு பேரும் ஒண்ணா இத தாக்கலாம். ஓகேவா?
ஓகே தாத்தா. இபாய்ஸ்கா ஜிபாய்ஸ்கா பூம் சிக் சிக் பூம். தாத்தா.
ருத்ரா, நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். நல்ல வேளை உனக்கு ஒண்ணும் ஆகல. இப்ப நான் இந்த ஷாக்கால என்ன பண்ண போறேன்னு நீ பாரு.
கண்ட்ரோல் ஷாக்கால், கண்ட்ரோல். ஜெய்சிங் சௌகான், இந்த தடவை ருத்ரா என்கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கலாம். ஆனா அடுத்த தடவை இவனால தப்பிக்க முடியாது. கண்ட்ரோல் ஷாக்கால், கண்ட்ரோல். ஷாக்கால் திரும்பவும் இந்த ருத்ராவை அழிக்க வருவான். நான் இவனை விட மாட்டேன். கண்ட்ரோல் ஷாக்கால், கண்ட்ரோல்.
அட, நல்லது பண்ணா நல்லதே தான் நடக்கும். தாத்தா, எங்களை சீக்கிரமா இங்கிருந்து கூட்டிட்டு போயிடுங்க. இல்லனா அந்த டிராகன் வெளியில வந்தாலும் வந்துடும். சீக்கிரம்.